அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, நம்ம செய்திகளை திருப்பணும் அப்படின்னா தொடர்ந்து உக்ரைன் போரை குறித்து நமக்கு பல செய்திகள் கிடைக்கும். காசா, பாலஸ்தீனம் இங்கு நடைபெறுகின்ற பல அந்த போர்களை குறித்து நமக்கு செய்திகள் கிடைக்கும். ஆனால் எப்பொழுதாவது யாராவது நைஜீரியா நாட்டில் நடக்கின்ற அந்த கிறிஸ்தவருடைய படுகொலை குறித்து பேசியிருக்கிறாங்களா அப்படின்னா மிக சொற்பம். 2009 ஆரம்பித்து இப்போ 2025 வரைக்கும் வந்துடுச்சு. இப்போ இந்த நாட்களில் உச்சத்தில் இருக்கு. கிறிஸ்தவர்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டு கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யாருமே பேசலை. வாங்க நம்ம இந்த காணொலியில் பேசுவோம். நம்முடைய கிறிஸ்தவர்களுக்காக நம்மளே குரல் கொடுக்கவில்லை அப்படின்னா யார் குரல் கொடுப்பா? காணொலிக்கு முதல் முறையாக வாரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னைக்கு நிறைய விடயங்கள் நைஜீரியாவில் அரங்கேறி கொண்டிருக்கிறது. அதை குறித்து இந்த காணொலியில தெளிவாக பார்ப்போம் வாங்க. அன்பு மக்களே, இந்த நைஜீரியாவை குறித்து முதல்ல நம்ம பார்ப்போம் ஜியோகிராபிக்கலா. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம உள்ள போகலாம். ஜியோகிராபிக்கலா பார்க்கும் பொழுது வடக்கு தெற்கு என நாடு அப்படியே ரிலிஜன் வைஸா மதத்தை கொண்டு பிரிந்திருக்கிறது. ஏறக்குறைய இந்த மேப்ல நான் இப்ப காமிக்கிறது போல இவர்களுடைய பிரிவு பிளவு என்பது இருக்கிறது. அப்படியே பாதி ஈக்குவலா இருக்கிறது. ஈக்குவலா இருக்கிற இடத்துல கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும், அடிபடிகள் வரும். குறிப்பாக அந்த இரண்டு பகுதிகளும் இணைகின்ற இடத்துல, வடக்கு தள்ளியோ அல்லது தெற்கு தள்ளியோ இந்த பிரச்சனைகள் அதிகம் இல்லை. குறிப்பாக அந்த சென்ட்ரல் நைஜீரியாவில தான் இன்னைக்கு இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. 2009 2025 ஏறக்குறைய 15-16 ஆண்டுகள் இந்த பிரச்சனைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. தகவல் சொல்கின்றது, இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நாட்கள்ல தான் இந்த வன்முறை, இந்த கலவரம், கிறிஸ்தவர்களுக்கு எதிரான அந்த கொலை தாக்குதல்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். குறைந்தபட்சம் இத்தனை ஆண்டுகள்ல 1,25,000 கிறிஸ்தவர்கள் அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்பதற்காகவே கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. 18,000-இலிருந்து 20,000 தேவாலயங்கள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு சூறையாடப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதே போல 250க்கும் மேலான குருக்கள், கன்னியர்கள், குருமானவர்கள் அவர்கள் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். குருவானவர் தெரிஞ்சிட்டு அப்படின்னாலே அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தண்டனை, அந்த துன்புறுத்துதல் என்பது பல மடங்கு என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா இந்த குருக்கள் தான் இந்த கிறிஸ்தவர்களை கட்டி அணைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள், உருவாக்குகிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு இதுல இந்த தீவிரமான இஸ்லாமிய அமைப்பினர் இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இத்தனை பாதிப்புகளுக்கும் இத்தனை துன்புறுத்தல்களுக்கும் பின்னாடி இருக்கின்ற ஒரு குழுவினுடைய பெயர் அப்படின்னா போகோ ஹராம், ஒரு தீவிர இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுகின்ற ஒரு குரூப். இவருடைய மோட்டிவ் என்னவாக இருக்கிறது அப்படின்னா, நைஜீரிய நாடு முழுவதும் இஸ்லாமிய நாடாக மாற வேண்டும், இஸ்லாமிய சட்டங்கள் கொண்டு வரப்பட வேண்டும், குறிப்பாக கிறித்தவம், கிறித்தவ சார்ந்த எந்த விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, பைபிள் வாசிக்கப்படக்கூடாது, கிறிஸ்தவ ஆலயங்கள், கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்கள், கிறிஸ்தவ மருத்துவமனைகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத மிக தெளிவாக இவர்கள் தங்களுடைய வன்முறையை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். இதனால நடக்கின்ற பாதிப்புகள் தான் இன்று நைஜீரியாவில் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறத நம்மளால மிக தெளிவாக பார்க்க முடிகிறது. பல புகைப்படங்கள் இன்று வெளிவந்து கொண்டு இருக்கின்றன. இதை தொடர்ந்து நம்முடைய வத்திக்கான் திரு அவையும் பேசிக்கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் பெரிய அளவுல எந்த மாற்றமும் இல்லை. காரணம், கிறித்தவம் எப்பொழுதும் அன்பாகத்தான் செல்லும். அங்கு அரவணைப்பு தான் இருக்கும். அங்கு காயங்கள் நம்ம பட்டாலும் மற்றவர்களுக்கு நம்ம காயத்தை ஆற்றிக்கொண்டுதான் இருப்போம். அப்படிங்கும்போது இந்த உலகத்தில் குறிப்பாக இந்த தீவிர மதத்தை பின்பற்றி கொண்டிருக்கிற தீவிரவாதிகள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த நபர்களுக்கு அதெல்லாம் கூட கொஞ்சம் ஊக்கமாகத்தான் இருக்கிறதாக நான் பார்க்கிறேன். நல்ல வேளை கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தார். என்ன சொன்னார் தெரியுங்களா? இந்த நைஜீரிய அரசு இந்த கலவரத்தை, வன்முறையை நிறுத்தாவிட்டால், கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வன்முறையை நிறுத்தாவிட்டால் உங்கள் மீது நாங்கள் போர் தொடுக்க வேண்டியது இருக்கும். அதே போல உடனடியாக நிறுத்தவில்லை அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் செலுத்தி கொண்டிருக்கிற உதவித்தொகைகள் அனைத்தையும் நிறுத்தி விடுவோம் அப்படின்னு சொல்லி. இந்த ட்ரம்பை பல வேளைகள்ல நம்ம திட்டினாலும் இந்த இடத்துல அவர் ஒரு நல்ல மனிதாபிமானத்தை காட்டியிருக்கிறார். மனிதாபிமானம் அப்படின்னு நான் சொல்றேன். ஆனாலும் ஒரு சிலர்களுக்கு ஒரு சில விமர்சனம் இருக்கும். அவன் மனிதாபிமானம்லாம் கிடையாது, கிறிஸ்தவன் அப்படிங்கிறதுனால இங்க அதை செஞ்சிருக்கிறாரு. இதே இது முஸ்லீம்க்கு அப்படின்னு அவர் செஞ்சிருக்க மாட்டார் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். தெரியல, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு நீங்க தான் கருத்துல சொல்லணும். ஆனா இன்று நைஜீரியாவில் இருக்கிற நிறைய கிறிஸ்தவர்களுக்கு ட்ரம்ப் ஒரு மீட்பராக, ஒரு சேவியராகத்தான் தெரிகிறார். அதை என்னுடைய நண்பர் இங்க இருக்கிற ஒரு நைஜீரியன் ஃபாதர் என்று அதை பகிர்ந்து கொண்டார். உண்மையிலேயே ட்ரம்பை நாங்க இன்னைக்கு கையெடுத்து கும்பிடுறோம். அவரால் தான் இன்னைக்கு எங்களுடைய நாட்டில் அமைதி ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இன்னும் முழுசா அமைதி ஏற்படலை, ஆனா கொஞ்சம் கொஞ்சமா நைஜீரிய அரசு ட்ரம்பினுடைய அந்த வார்த்தைக்கு பயந்து போய் இன்று கொஞ்சம் கொஞ்சமா இந்த பிரச்சனையை சுலபமாக முடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அன்பு மக்களே, இதுல எனக்கு நிறைய கேள்விகள் வருகிறது. என்ன கேள்விகள் அப்படின்னா, என்னை பொறுத்தவரையில மதம் எதுவாக இருந்தாலும் யார் பாதிக்கப்பட்டாலும் குரல் கொடுக்க வேண்டியது நமது கடமை. இத்தனை ஆண்டுகள் இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, எந்த மீடியாவாவது இதை குறித்து பேசியிருக்கிறதா அப்படின்னா அதிகபட்சமாக எந்த மீடியாவும் இதை குறித்து பேசவே இல்லை, பேசவே இல்லை. ஆனால் இதே மீடியா கல்ஃப்ல, அதாவது மிடில் ஈஸ்ட்ல, அல்லது யூதர்கள் பாலஸ்தீனர்களை, காசாவில் இருக்கிற இஸ்லாமியர்களை அழிக்கும் பொழுது எவ்வளவுக்குள்ள கொந்தளித்தார்கள் அப்படின்னு நமக்கு தெரியும். நம்முடைய தமிழகத்திலேயே எத்தனை நபர்கள், குறிப்பாக திரைத்துறையை சார்ந்தவர்கள் கொந்தளித்து நின்னார்கள் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா ஏன் யாருமே நைஜீரியாவில் நடக்கிற இதே கிறிஸ்தவர்களுக்கான கொலை என்பதால் அவர்கள் அமைதியாக இருக்கிறார்களா என்ற கேள்வி. கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ மனித உயிர் மனித உயிர் தானே, ஏன் இந்த மௌனம் அல்லது கள்ள மௌனம் ஏன் அப்படிங்கிற அந்த கேள்வி நான் உங்கள் முன்பாக வைக்கிறேன். தெரிந்தவர்கள் நீங்கள் பதில் சொல்லலாம். இரண்டாவது எனக்குள் இருக்கிற அடுத்த கேள்வி, ஆப்பிரிக்கர்களை இன்னும் நம்ம மனிதாபிமானத்தோடு நடத்துகிறோமா இல்லையா அப்படிங்கிற அந்த கேள்வி. இன்னைக்கு உலக அளவுல பல ஃபீல்டுல இன்னைக்கு அவங்க சாதித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களால முடியாதது எதுவுமே கிடையாது. I can tell you, நம்ம இந்தியர்களை விட பல விதங்களில் அவர்கள் இன்டலெக்சுவலா இருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் இங்க வந்த பிறகு பார்த்து தெரிந்திருக்கிறேன். அப்படிங்கும் பொழுது வேற ஏதாவது ஒரு நாட்டுல பிரச்சனைகள் நடக்கும் பொழுது அதை பெரிதாக பேசுகின்ற நம்ம ஒவ்வொருவரும், ஏன் ஆப்பிரிக்காவில் இன்னைக்கு 1,25,000 பேருக்கு மேல கொல்லப்பட்டிருக்காங்களா, அவங்கள பத்தி ஏன் நம்ம யாருமே பேசல? அப்ப அவர்களுடைய உயிர் மனித உயிர் ஆக நம்ம கருதவில்லையா அப்படிங்கிற அந்த கேள்வியையும் நான் இன்னைக்கு உங்க முன்பாக வைக்கிறேன். நீங்க தான் அதை குறித்து எனக்கு சொல்லணும். அன்பு மக்களை, இப்ப நம்ம இதை குறித்து என்ன செய்யலாம்? என்னை பொறுத்தவரையில குறைந்தபட்சம் நம்முடைய பங்குகள்ல, நம்முடைய அன்பியங்கள்ல, உங்கள் எங்கெல்லாம் கிறிஸ்தவர்களாக நீங்க கூடி வாரீங்களோ அங்கெல்லாம் பேசணும் அப்படின்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். முதல்ல இதை குறித்து நம்ம பேசணும். இதை நம்ம பேசாம இருந்துகிட்டோம் அப்படின்னா கிறிஸ்தவர்கள் எங்க அடிபட்டாலும் எவனும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, நாதி இல்லாத ஒரு மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிடக்கூடாது. அதனால முதல்ல இதை குறித்து நம்ம எல்லோரும் பேசணும். கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிறதுக்காக நம்ம பேசல, மனிதாபிமானத்தோடு நம்ம பேசணும். ஆப்பிரிக்கர்கள் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு யாரும் பேசாம இருக்கிறாங்க. ஆனா நம்ம கண்டிப்பாக இதை குறித்து நம்முடைய ஆலயங்கள்ல, நம்முடைய அன்பியங்கள்ல நம்ம பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி முதல்ல நம்ம ஒரு முடிவெடுப்போம். ரெண்டாவது, கண்டிப்பா அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். இன்னைக்கு இந்த நிலைமை மாறணும். அன்னைக்கு எகிப்துல இஸ்ரேல் மக்கள் பாடுபட்ட பொழுது அவர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுது ஜெபித்தார்கள். ஆண்டவர் சொன்னார் இல்லையா, நான் அவருடைய கண்ணீரை கண்டேன், அவருடைய அழுகுரலை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி. அதே போல இவர்களுக்காக இன்னைக்கு இந்த குடும்பங்களோடு இணைந்து, பாதிக்கப்பட்ட குடும்பங்களோடு இணைந்து நாமும் அவர்களுக்காக ஜெபிக்கணும். மூணாவது ரொம்ப முக்கியம், இன்னைக்கு அவர்கள் விதைத்து கொண்டிருக்கிற இந்த விசுவாசத்தின் விதை சாதாரணமானது கிடையாது, சாதாரணமானது கிடையாது. நம்முடைய கிறிஸ்தவம் தொடக்கத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அது கட்டமைக்கப்பட்டது எதன் மீது அப்படின்னா மறை சாட்சிகளினுடைய இரத்த துளிகளின் மீது. இன்னைக்கு ஆப்பிரிக்க நாடுல நைஜீரியா அப்படிங்கிற அந்த ஒரு நாட்டுல சிந்தப்படுகின்ற அந்த இரத்தம் உண்மையிலேயே இந்த கண்டம் முழுவதும், ஆப்பிரிக்க கண்டம் முழுவதும் கிறிஸ்தவத்துக்குள்ள வருவார்கள். நான் சொல்றேன், நீங்க பாருங்க, இந்த நைஜீரியா முழுவதும் கிறிஸ்தவத்துக்குள்ள அவர்கள் வருவார்கள். இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா மக்களே, இந்த மக்கள் கிறிஸ்துவுக்காக இன்னைக்கு தங்களுடைய உயிரை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், கிறிஸ்துவுக்காக தங்களுடைய ரத்தத்தை சிந்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவம் அப்படிங்கிறது நமக்கு எவ்வளவு அழகா எளிதா கிடைக்குது. ஆனா நம்ம ஜெபிக்கிறோமா? நம்ம பிள்ளைகளுக்கு அதை கடத்தி செல்கிறோமா? நம்முடைய கிறிஸ்தவ நம்பிக்கையை பாரம்பரியத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோமா? விவிலியத்தை வாசிக்கிறோமா அப்படிங்கிற அந்த கேள்வி இன்னைக்கு நமக்கு வேணும். இன்னைக்கு அங்க எத்தனையோ இடங்கள்ல ஒளிந்து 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 விவிலியத்தை வாசிக்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க, திருப்பலியை ஒப்பு கொடுக்குறாங்க. எப்படியாவது அதுல பங்கெடுத்துடணும், நான் கிறிஸ்தவன் அப்படிங்கிறத நான் காமிச்சிடணும், என் விசுவாசத்தை நான் கட்டி பாதுகாக்கணும், எனக்கு உயிர் பயம் கொடுத்தாலும் என் கிறிஸ்துவை நான் மறுதளிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நின்றுகிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம சொகுசா இருந்துகிட்டு ஞாயிற்றுக்கிழமை கூட, இறைவனுடைய நாளான ஞாயிற்றுக்கிழமை கூட நம்ம ஆலயத்திற்கு போகாம நம்ம என்ன பண்ணி கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாருங்க. நம்ம சிந்திக்கணும். குறிப்பாக இன்னைக்கு கடவுள் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். தமிழ்நாடு போன்ற அமைதியான நாட்டுல நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆனா உண்மையில அதற்கு ஆண்டவர் கணக்கு கேட்கும் பொழுது நம்மளால கணக்கு கொடுக்க முடியுமா அப்படிங்கிறதையும் கண்டிப்பா சிந்திக்க வேண்டும் என உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பு மக்களே, இதை குறித்து தொடர்ந்து பேசுங்கள். கண்டிப்பாக நைஜீரியாவில் அமைதி திரும்ப வேண்டும், கிறிஸ்தவம் மீண்டும் செழித்து ஓங்க வேண்டும். நைஜீரியாவில் மட்டுமல்ல, நைஜீரியாவில் சிந்தப்படுகின்ற ரத்தத்தின் மூலமாக ஆப்பிரிக்க நாடுகள் ஒவ்வொன்றிலும் கிறிஸ்தவம் வளர வேண்டும் என்று நம்ம எல்லோரும் இணைந்து ஜெபிப்போம். அன்பு மக்களே, இணைந்திருப்போம், விழித்திருப்போம், ஜெபித்திருப்போம். God bless you.